அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தலில் இது நான் முழக்கம் திரு. தம்பி ஒருவர் மட்டக்களப்பிலேருந்து கேட்டிருந்தார், தான் பல வணிக முயற்சிகள் செய்கிறது எல்லாம் ஒன்றும் வெற்றி அளிக்கல, நான் எப்படியாவது ஒரு சின்ன வணிகராவது ஆயிரணும்னு சொல்லி. அப்போ அதுக்கு தான் இந்த காணொளி. என்னென்னு சொல்லி சொன்னால், யாரும் வந்து எடுத்த எடுப்பிலேயே வந்து வெற்றி பெற இல்லை. அதை நீங்கள் நாங்கள் ஆனாவனா படிக்கிறதுல இருந்து உயர்கல்வி படிக்கிறது என்றாலும் சரி, என்ன முயற்சி என்றாலும் சரி, அல்லது ஒரு குருவி கூடு கட்டுற என்று சொல்லி இப்போ பார்த்தீங்கன்றாலும் ஒரு குருவி எப்படி எவ்வளோ முயற்சி எடுத்து செய்து பாருங்க. அல்லது ஒரு ஒரு நாய் மேலே வேட்டையாடுறேன்னு சொல்லி சொன்னால் அது எவ்வளோ யு யுக்திகளை எல்லாம் பாவிக்குது. அப்படி வெற்றி என்றதுக்கு ஒரு அதுக்கு ஒரு விலை இருக்குது. அதை நாம் எல்லாரும் கொடுத்து தான் அடையணும். அப்போ எடுத்த எடுப்பிலேயே வர்றேன்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் அதை செதிரிவினம். ஆனால் நாங்கள் வந்து அடிப்படையில் ஃபண்டமெண்டலில் வந்து நாங்கள் எல்லாருமே வணிகர்கள். இந்த மனித சமுதாயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு பண்டமாற்று முறை சமுதாயத்தை தான் இருந்தது. பிறகு இந்த குளோபலைசேஷன், அதாவது உலகமயமாக்கல்ல தான் அது வந்து வணிக நிறுவனங்களும் பிறகு இந்த காசுன்ற தோற்றப்பாடும் இப்படி நிறைய வங்கிகள் அப்படின்னு சொல்லி நிறைய வந்தது. அப்போ ஆரம்பத்தில் நாங்கள் எல்லாரும் வணிகர்கள் தான். இன்னும் ஒரு படி மேலே போய் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த வணிகத்துக்கு நிறைய சின்ன சின்ன கூறுகள் இருந்தாலும் அடிப்படை கூறு என்று சொல்லி பா பார்த்தோம்னா, ஃபண்டமெண்டல் பிரின்சிபல் என்னன்னு பார்த்தோம்னா, இவங்கள் சொல்லுவினம் இந்த வணிகத்தில் உச்ச நிலையில் இருக்கிறார்கள் பிள்ளைகளை தாளாட்டுற, அதாவது நாங்கள் யூதர்களை பார்த்துருப்போம், அதில் பை லோ செல் ஹை என்று தான் பிள்ளைகளே தாளாட்டுவினோம். நான் முந்தைய காணொலியிலையும் சொல்லியிருக்கிறோம், குறைய காசுக்கு வாங்கி கூட காசுக்கு விற்கிறது, அதுதான் வணிகத்துடைய தாரக மந்திரம். அது உற்பத்தியாக இருக்கலாம், சேவையாக இருக்கலாம், என்னென்றாலும் வந்து அது இந்த அடிப்படை வந்து குறைய காசுக்கு உற்பத்தி செய்து கூட காசுக்கு அதை விற்கிறது, அல்லது நிறைய பொருட்களை ஒரு நே ஒரு நேரத்தில் செய்து ஒரே நேரத்தில் சந்தைப்படுத்துறது, அப்படியான சின்ன சின்ன விஷயம் இருக்குது. அப்போ நாங்கள் முயற்சியில் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். ஐயா தன்னம்பிக்கை பாலசுப்ரமணியம் சொல்லுவார், முயற்சியே விண்ணை தொடும் என்று சொல்லி சொல்லுவார். அப்போ இன்னொரு விஷயம் இருக்குது, நீங்கள் ஒரு வெற்றிகரமான காதலன் என்று சொல்லி சொன்னால், அதாவது நீங்கள் காதலிச்சு வெற்றி பெற்றிருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னால், ஜிம் ரோன் எனப்படும் அமெரிக்க தன்முனைப்பு பேச்சாளர், ஒரு பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், அமெரிக்க தன்முனைப்பு பேச்சாளர் ஜிம் ரோன் அவர் பேர். அவர் சொல்லுவார், காதலிச்சு கல்யாணம் கட்டியிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு வெற்றிகரமான ஒரு வணிகர் என்று. என்னன்னு சொல்லி சொன்னால், உங்கள் காதலை உங்களை சந்தைப்படுத்த தெரிஞ்சிருக்கு, அதை மற்ற ஒரு ஆள் ஏற்றுக்கொண்டிருக்கு. அப்போ நீங்கள் காதலிச்சிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால், காதலிச்சு திருமணம் பண்ணியிருந்தீங்கன்றால், அல்லது கா வெற்றிகரமான காதலிச்சிருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் ஒரு சிறந்த அதாவது வெற்றிகரமான வணிகர்னு சொல்லி. ஆகவே மக்களை, முயற்சியே விண்ணை தொடும். நாங்கள் இந்த முயற்சி செய்வோம். இந்த நான் பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே வந்து ஒரு சின்ன சிட்டுக்குருவி வந்து புல்லை தட்டி விட்டு போட்டு அதுக்கு கீழே இருக்கிற அந்த புல் கொட்டை இருக்குல்ல, அதை எடுத்து கொண்டு போகுது. அப்போ அந்த முயற்சி என்னது, அந்த புல்லை தட்டி விட்டால் தான் அந்த அந்த விதை வந்து வெளியில் தெரியுது என்ன. அப்போ அதனால் நாங்கள் எல்லாரும் முயற்சி எடுப்போம். முயற்சியே ஐயா சொன்ன மாதிரி விண்ணை தொடும். நன்றி மக்களே, வணக்கம்.